அன்பார்ந்த குறும்பின உறவுகளுக்கு, அதாவது நம்ம சொல்லியிருந்தோம் மத்தூரில் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம், மத்தூர்லேருந்து கிருஷ்ணகிரி டு ஒசூர் வரைக்கும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மத்தூரில் வந்து இவங்களை ரிசீவ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு ஒரு இடமும் இவங்க போயிட்டு பதாவிகள் கொடுத்துருக்காங்க.
தே மகாராணி தேவி அகல்யாபாய் அம்மாவுடைய சுடர் ஒளி யாத்திரையாக ராமேஸ்வரத்தில் தொடங்கி ஹரித்வாரில் நிறைவு செய்ய இருக்கிறோம். முன்னூறாவது ஜெயந்தி விழா. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள்லாம் வெளியில வர முடியாது, அவ்வளவு கஷ்டமான காலங்கள் அந்த காலங்கள். அந்த காலங்கள்ல குறும்பர் குடும்பத்துல பிறந்த இந்த தேவி அகல்யாபாய் அம்மா இன்னைக்கு வந்து அவ்வளவு அற்புதமாக செயல்பட்டிருக்கிறாங்க. முகாலயர் காலங்கள்ல நம்மளுடைய கோயில்கள்லாம் இடிக்கப்பட்டு வழிமுறைப்பட முடியாம இருந்ததெல்லாம் அந்த கோ பனிரெண்டு ஜோதி லிங்கத்தை நமக்கு கொடுத்தவர்கள் யாருன்னா தேவி அகல்யாபாய் அம்மா தான். இன்னைக்கு நம்ம எல்லாம் சிறப்பா வழிபடுறோம்னா அதுக்கு காரணம் ஒரு பெண் தான். இன்னைக்கு நான் இவ்வளவு வேலைகளுக்கு இடையிலையும் நான் இந்த யாத்திராவில கலந்துகிட்டதுக்கு காரணம் ஒரு பெண்ணா இருந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்கிறாங்க, சாதிச்சிருக்கிறாங்க, மக்களுக்காக வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்களுடைய ஜெயந்தியை நம்ம எடுத்து சுடர் எடுத்து நம்ம போகணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த பயணத்துல நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு சுய உதவி குழுவுன்னு சொல்றாங்க, ஆனா அன்னைக்கே அந்த அம்மா சுய உதவி குழுவை கொண்டு வந்திருக்காங்க. விதவைகள், குழ கணவன் இல்லை குழந்தை இல்லாதவங்களுடைய சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளுமா, அதையும் நமக்கு பெறணும்னு போராடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்படி பல நல்ல காரியங்களை செய்திருக்கிறாங்க. குறும்பர் குடும்பமே இன்னைக்கு அற்புதமா வாழுதுன்னா அவருடைய ஆன்மாதான். இன்னைக்கு இவ்வளவு காலங்கள் இல்லாம ஏன் இப்ப இந்த அம்மாவுக்கு முன்னூறாவது நாள் முன்னூறாவது ஜெயந்தி விழாவை எடுத்துட்டு போறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஒரு மனிதன் இறந்தால் சரீரம் அழியும், ஆன்மா அழிவில்லாது. அவர்கள் உண்மையோடு இருந்ததால் இன்னைக்கு இந்த முன்னூறாவது நாளை நம்ம எடுத்துட்டு போறோம். இந்த நாட்டை நினைச்சு அந்த ஆன்மாவே கஷ்டப்படுது. இந்த கலியுகத்துல நடக்கிற அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் மாற்றி அமைப்பதற்காக மீண்டும் ஒரு அகல்யா அம்மா நம்மளோடு இன்று பயணம் பண்ண தயாராக இருக்கிறார்கள். அந்த இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் சிறப்பாக வர வேண்டும் என்று அந்த ஆன்மா நினைப்பதால் இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம். அவர்களோடு ஒரு பெண்ணாக இருந்து சாதித்த அகல்யாபாய் அம்மாவுடைய சாதித்த நாளையை நினைத்து நான் அவரோடு பயணம் பண்ணுகிறேன். இந்த பயணம் வெற்றியாக அமையும். இந்த பயணத்தின் மூலமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வருகிற ஒவ்வொரு இடங்களிலையும் இவர்களை பற்றி கூறிக்கொண்டே வந்தோம்.
எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
அனைவரும் எங்க ராமேஸ்வரத்துல நாங்க இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
அத்தனை ஊர்கள்லையுமே அருமையான வரவேற்பு. இந்த அம்மா யாருன்னு கேட்கும்போது இப்படி ஒரு சாதிச்சவங்க, பன்னிரெண்டு ஜோதி லிங்கத்தை நமக்கு கொடுத்தவங்க, ஒரு பெண்ணா இருந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க சாதனை படைச்சிருக்காங்கன்னா அது பெரிய சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லி அந்த பெண்களுக்கு புரிய வச்சு இந்த நோட்டீஸை கொடுத்தவன அற்புதமாக வாங்கி அவர்களை ஒரு தெய்வமாக பார்த்தார்கள். எங்கள் பயணத்தில் நாங்கள் அதையெல்லாம் உணர முடிந்தது. கண்டிப்பாக இப்ப இருக்கிற கலியுகத்திற்கு மீண்டும் அகல்யாபாய் அம்மா அவர்கள் நம்மளோடு இருந்து பயணிப்பார். அவருடைய ஆன்மா நம்மளை அருமையாக வழிநடத்தும். சிறப்பாக நாம் செயல்படுவோம். எல்லோரும் ஒரு பெண்ணாக இருந்து சாதித்தது போல நம் பெண் சமுதாயம் அனைவரும் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு அவர்கள் எப்படி இந்த சமுதாயத்துக்கு சாதித்து சென்றார்களோ அதுபோல நீங்களும் சாதிக்க வாருங்கள் என்று அகல்வாய் அம்மா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் பெண்கள் அனைவரையும் நாம் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், சாதிப்பதற்கு, அடுத்த தலைமுறையை நிலைநிறுத்துவதற்கு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். நன்றி.
ட்ரீம் சென்னை. நம்ம குறும்பர் குலத்தை பற்றி மிக அருமையாக அந்த பேசின அம்மையார் அவர்கள் நம்ம இந்த நேரத்தில் வந்து பாராட்டுவோம். ராமச்சந்திரப்பன் அவர்கள் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு வந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிடலாம், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. அதே மாதிரி தான் அவர் ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தார். அதாவது சுவாமலப்பள்ளம் மாரியம்மன் கோயில் தான் இது நம்ம இப்போ இருக்கிறது. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லோரும் வந்து அசம்பிளி ஆகிட்டோம். இதில் நிறைய மக்கள் வந்து வரதான் வந்து தெரிவுபடுத்தியிருந்தாங்க. கிருஷ்ணகிரி மணி, இது போன்ற நரேஷு, சத்யப்பா, குறிகாரு, இப்படி எல்லாருமே நிறைய நம்ம நாராயணன் இவங்களாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் யாருமே வரல. ஸோ குறும்பர் மேலே வந்து இருக்கிற வெறுப்பா அல்லது எங்கள் மேலே இருக்கிற வெறுப்பான்றது எங்களுக்கு தெரியல. எனிவே அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நம்ம இந்த மாரியம்மன் சார்பாக அவங்கள எல்லாரையுமே நம்ம வாழ்த்துவோம். அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தி கொடுக்கணும். ஒரு குறும்பர் அப்படின்னும் போது எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ எப்படி காக்கா வந்து இதாக ஒரு கூட்டமாக நிற்கும், அது மாதிரி குறும்பருன்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து ஒன்றா நிற்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாரியம்மனை நம்ம இந்த நேரத்தில் வந்து வேண்டிப்போம். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு ஒரு பெரிய ஆள், ஒரு மாவட்ட செயலாளராக, அதாவது ஏடிஎம்கேல ஒரு மாவட்ட செயலாளராக திகழ்கின்ற திரு ராமச்சந்திரப்பன் அவர்கள் வந்து இங்கே பாருங்கள், அருமையான சாப்பாடு, நல்ல வாழை இலையில சாப்பாடு கொடுத்துருக்காரு, நல்லா பிஸ்லரி வாட்ரு இது போன்ற இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாமே அவர் சௌகரியமாக செஞ்சு ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா நம்ம சாதாரணமான ஆளுங்க கிடையாது. அவங்க எல்லாமே எல்லாம் சிவனுடைய அடிகளார் அடிகளார். அவர்களுடைய வாழ்த்துக்கள் வந்து இந்த ராமச்சந்திரப்பா அவர்களுக்கு கிடைக்கணும். அதே மாதிரி நம்ம குடும்ப குடும்ப குல அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். யாருமே நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. இது உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை வந்து நீ இது காட்டுகிறது அப்படின்னு தான் நான் நினச்சிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஒரு நாள் ஒன்றா சேருவீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம சோமல் படத்துலேருந்து இவங்களை வழி அனுப்பி வச்சிடுறோம், அவ்வளோதான். நான் அஹ், குறும்பின சொந்தங்களே, அனைவரும் இந்த விழாவுக்கு நிறைய பொருள் உதவி, பொ- காசு உதவி நிறைய பண்ணியிருக்கீங்க. அனைவரையும் நம்ம இந்த நேரத்தில் வாழ்த்திக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் காசு கொடுத்தாங்க.
ஆரம்ப காலத்துல வந்து உரல்ல கட்டி போட்டது
ஜெகன் ஜெகநாத் வந்து கொடுத்தாரு. அப்புறம் பெங்களூர்லேருந்து வசந்தரா அம்மா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
வீடியோ போடுறாங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். அப்ப தன்னுடைய பாவக்கர்மங்களை குறைக்கணுங்கிறதுக்காக தான் ராமர் வந்து இந்த இடத்துக்கு தனுஷ்கோடி தான் ஆரம்பம்.
இவங்களை இந்த நேரத்தில் நம்ம பாராட்டி விடை பெறுவோம். இந்த இவர் சொல்கிறத கேளுங்க. நன்றி, வணக்கம்.
அங்கேதான் கோ கோதண்டராமர். கோதண்டராமருங்கிறது வந்து கோ விபீஷனுக்கு பட்டாபிஷேகம். அங்கே வந்து சீதை ஆமா பூசை பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவர் கொண்டாந்த ஆஞ்சநேயர் கொண்டாந்த லிங்கத்தை பக்கத்துல வச்சு இதை அகற்ற பார்க்கறாரு, அகற்ற முடியாதான். தனுஷ்கோடி கிட்ட தான் ஆரம்பத்துல வந்து சீதை பிராட்டி மணலை பிடிச்சி ஒரு லிங்கம் உருவாக்குறது. இந்த மக்கள்லாம் வழிபாடு வர்றது பண்றதுக்கு அந்த இடம் போதியது பத்தல, ஒரு பெரிய ஆலயம் அமைக்கணுங்கிறத தான் அதுல இருந்து கொண்டாந்து இங்கே பிரச்சனை பண்ணி வச்சு இப்ப இவ்வளவு பெரிய ஆலயத்தை அமைச்சு மக்கள்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றோம். மூல வரலாறு அதுதான். அந்த கோதண்டராமர் கோயிலுங்கிறது ஆதி காலத்திலே உருவாக்கப்பட்டது, விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்றதுக்கு உருவாக்கப்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு மூணு அமாவாசைக்கு நான் வருஷந்தோறும் போய் ஒரு அமாவாசைக்கு ஐயாயிரம் பேருக்கு மாகாளி அமாவாசை, தை அமாவாசை, அடுத்த ஆடி அமாவாசைக்கு போயிடுவேன். ஓ அதாவது அந்த அம்மா பிடிச்சி பூசை பண்ணது ஒரே லிங்கம். அதோட அவங்களுடைய கர்மாவை கழிச்சுக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த அகாளி அம்மா வந்து ரெண்டாவது பிறவியில அந்த அம்மா பிறக்கிறாங்க. பிறந்து எத்தனை லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும்.